தொன்னூற்றாறு வயது மாணவியை பார்த்து காப்பி அடித்த எழுபத்தி நான்கு வயது மாணவன். பாருங்க என்ன பார்த்து காப்பி அடிக்கிறாருன்னு. சாதிப்பதற்கு வயது தடையா? இதற்கு வாழும் உதாரணமாக திகழ்பவர்தான் கார்த்தியாழினி. கேரள மாநிலம் மட்டுமல்லாமல் இந்தியாவை கொண்டாடுகின்றது இந்த பெண்ணை. வயது அப்படி ஒன்றும் அதிகமில்லை, தொன்னூற்றாறு தான். ஆலப்புழை மாவட்டத்தைச் சேர்ந்த இவர்தான் கேரள ஊடகங்களின் பரபர செய்தி இப்பொழுது. முதியோர் கல்வி திட்டத்தின் கீழ் படித்து நான்காம் வகுப்புக்கு இணையான தேர்வு எழுதி முழு மதிப்பெண் பெற்றிருக்கின்றார் கார்த்தியாழினி. தன் வாழ்வில் கார்த்தியாழினி எழுதிய முதல் தேர்வு இதுதான். இத்தேர்வை எழுதிய நாற்பதாயிரம் பேரில் அதிக வயதானவரும் இவர்தான். கார்த்தியாழினிக்கு பள்ளிக்கு போய் பாடம் பயில வேண்டும் என்பது பெரும் கனவு. ஆனால் குடும்ப சூழல் காரணமாக சிறு வயதிலேயே திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நிலை உண்டாயிற்று. ஆறு குழந்தைகளுக்கு தாயானார். இந்த நிலையில் திடீரென்று கார்த்தியாழினியின் கணவர் மரணமடைய குடும்பத்தின் சுமையை தனியாளாக சுமந்தார். கடைசி மகள் அம்மணி ஒன்பதாம் வகுப்பு படிக்கையில் வேறு வழியின்றி அவருக்கும் திருமணம் செய்து வைத்தார் கார்த்தியாழினி. என்றாலும் அந்த மகள் இப்போது அறுபது வயதான பிறகு இரு வருடங்களுக்கு முன் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதி வெற்றி பெற்றார். முதியோர் கல்வியில் சேர்ந்து யார் வேண்டுமானாலும் படிக்கலாம், தேர்வு எழுதலாம் என்று அப்போதுதான் கார்த்தியாழினிக்கு தெரிய வந்தது. உடனே கல்வி கற்க ஆசைப்பட்டார். தன் கொள்ளு பேத்தி வயதாகும் ஆசிரியை சதி என்பவரை தேடி போனார். கார்த்தியாழினியின் கல்வி கற்கும் ஆர்வத்தை கண்ட அந்த ஆசிரியை வீடு தேடி வந்து பாடம் நடத்தினார். இதன் விளைவு நான்காம் வகுப்பில் இப்போது வெற்றி பெற்றிருக்கின்றார். இத்திட்டத்தின் இயக்குனர் பி எஸ் கலா கார்த்தியாழினி அம்மா எல்லா பாடங்களிலும் நாற்பதுக்கு முப்பத்தி எட்டு மதிப்பெண் எடுத்தார். இப்பொழுது முழு மதிப்பெண் பெற்றுள்ளார். வயது காரணமாக மறதி சிறிது இருந்தாலும் படிப்பை நினைவூட்டினால் உடனே கவனத்தில் எடுத்துக்கொள்கின்றார் என்றார். முதல்வர் பினராயி விஜயன் சமீபத்தில் சான்றிதழ் வழங்கி கார்த்தியாழினியை பாராட்டினார். நான் நிறைய படித்திருந்தேன், அதெல்லாம் பரீட்சையில் வரவில்லை என்று ஆதங்கப்படும் கார்த்தியாழினி, என் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த பையன் என்னை பார்த்து காப்பி அடித்து எழுதினான் என்று தேர்வு நடத்திய அதிகாரியிடம் புகார் தெரிவித்தார். பார்த்தால் இவர் பக்கத்தில் உட்கார்ந்து பரீட்சை எழுதியவர் எழுபத்தி நான்கு வயது நிரம்பிய முதியவர். அவரை கூப்பிட்டு அதிகாரி அப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று கண்டித்தார். உயிருடன் இருந்தால் பத்தாவது பரீட்சை எழுதி தேர்ச்சி அடைந்து காட்டுவேன் என்கின்றார் கார்த்தியாழினி. கண்களில் தன்னம்பிக்கை ஒளிமின்ன. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.